இயேசுவின் திருஇருதய வணக்க மாதம் 27ஆம் தேதி. இயேசுவின் திருஇருதயம் பரித்தியாகத்துக்கு மாதிரிகை. பரித்தியாகம் என்கிற புண்ணியம் இயேசுவின் திருஇருதயத்துக்கு எவ்வளவு மனமொத்தது என்றால், அவருடைய வாழ்நாள் முழுதும் ஓர் தொடர்ந்த பரித்தியாக முயற்சியாயிருந்தது. நமது ஆசா பாசங்களுக்கு விரோதமாய் போராடவும், நமது உடலை ஒறுக்கவும், நமது ஆண்டவருக்கு பிரியமில்லாதது எதையும் நமது சுபாவத்துக்கு இல்லை என்று மறுதலிக்கவும், நமது ஆத்தும நன்மைக்காக அவர் அனுப்பும் சிலுவைகள், சோதனைகள், பலிகள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஒப்பு கொடுக்கவும் இந்த புண்ணியம் நமக்கு பலம் அளிக்கிறது. பரித்தியாக முயற்சி புனிதர்களுக்கு மட்டும் உரியதென்றும், தாங்கள் புனிதர்கள் அல்லாததால் சுய பலி, சுய ஜெபம் தங்களுக்கு அல்லவென்றும் சில கிறிஸ்தவர்கள் நினைக்கிறார்கள். இந்த எண்ணம் நமது சுபாவத்தால் ஏவப்பட்ட ஓர் தவறை நமது ஆத்துமத்துக்கு மிக அபாயகரமானது. புனிதர்கள் புனிதர்களாய் பிறக்கவில்லை. தங்கள் ஆசாபாசங்களோடு எதிர்த்து போராடாத பட்சத்தில் பலர் பெரும் பாவிகளாயிருந்தார்கள். யாதாம் ஒருவன் நமது பின்னால் வர ஆசைப்பட்டால் அவன் தன்னைத்தானே மறுதலித்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு நம்மை பின்பற்றட்டும் என்று நமது ஆண்டவர் சகல மனிதர்களுக்கும் சொல்கிறார். ஆதலால் இயேசு கிறிஸ்துவின் சீடனாயிருக்க, விசேஷமாய் திரு இருதயத்துக்கு அன்பராயிருக்க பரித்தியாகம் இன்றியமையாதது. நமது ஆசாபாசங்களோடு எதிர்த்து சண்டை செய்யாவிட்டால் அவைகள் நம்மை நித்திய கேட்டுக்கு உள்ளாக்கும். இது காரியத்தில் புனித சின்னப்பர், நீ சரீரத்துக்கு ஏற்றபடி வாழ்ந்தால் சாவாய் என்று சொல்லுகிறார். நமது உடல் ஆசிக்கிற இன்ப சுகங்களை அவைகளுக்கு கொடுக்கிறவர்களும், மோசமான வாசகங்கள், அபாயமான படங்கள், துஷ்ட சகவாசம் முதலியவைகளில் காலம் போக்கிறவர்களும், ஒருத்தல், சுயபலி, சுய ஜெபம் முதலிய புண்ணிய முயற்சிகளை கடைபிடிக்காமல் விடுகிறவர்களும் நாளுக்கு நாள் ஞான பலவீனர்களாகி சாவான பாவத்தில் விழுந்து தங்கள் ஆத்துமத்தை இழந்து போவார்கள். நம்முடைய கெட்ட சுபாவத்துக்கு மிகவும் அருவருப்பான இந்த புண்ணியத்தை நாம் அனுசரிக்கும்படி செய்ய இயேசு ஓயாத பரித்தியாக முயற்சி நிறைந்த வாழ்வை நமது ஆத்தும நன்மையை முன்னிட்டு ஏற்றுக்கொண்டார். புனித சின்னப்பர் திவ்ய இரட்சகரை பற்றி இயேசு கிறிஸ்துநாதர் தமக்கு தாமே பிரியப்பட தேடினதில்லை என்று சொல்கிறார். அவர் தமது சொந்த பிரியத்தை கடைபிடித்திருந்தால் மோட்ச பாக்கியத்தில் சுகமே இருந்திருக்கலாம். அல்லது இவ்வுலகத்துக்கு அவர் வந்தபோது செல்வம், பெருமை, மகிமையோடு வந்திருக்கலாம். ஆனால் ஒருத்தலும் பலியும் நிறைந்த வாழ்வை தெரிந்து கொண்டு தமது பிதா தமக்கு கொடுத்தருளிய சகல நிந்தை அவமான வேலைகளையும் பூரண மனதோடும் சந்தோஷத்தோடும் ஏற்றுக்கொண்டு 33 வருஷ காலம் வேத சாட்சியின் வாழ்வு வாழ்ந்து கடைசியாக சிலுவையில் உயிர் துறந்தார்.
புனிதர்கள் நமது ஆண்டவருடைய திவ்ய மாதிரிகையை பின்பற்றினார்கள். இவ்வுலக சுகத்துக்காக அல்ல, பரலோக பாக்கியத்துக்காக தாங்கள் படைக்கப்பட்டதை நினைவு கூர்ந்து தங்கள் உடல் கேட்கும் அடாத திருப்திகரங்களை திருவருட்சாதனங்கள் உதவியால் மறுதளித்தார்கள். தங்கள் கண்களையும் இருதயத்தையும் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் பக்கமாய் திருப்பினார்கள். தங்களை மயக்கி கெடுக்க தேடும் படைக்கப்பட்ட பொருட்களை பார்த்து, நாங்கள் உம்முடைய அடிமைகள் அல்ல, பரலோக பாக்கியமும் பரலோக காரியங்களுமே எங்களுடைய பொய்யான வீண் மகிமையையும் கடந்து போகும் வெட்கத்துக்குரிய இன்பத்தையும் கண்டு நாங்கள் ஏமாந்து போக மாட்டோம். அனித்திய காரியங்களை எல்லாம் நிந்தித்து நித்தியத்துக்காக மட்டும் வாழ்வது எங்கள் கடமை. என்றும் அழியாத பாக்கியமே எங்கள் உன்னத பதவி என்பார்கள். இவ்வித உன்னத எண்ணங்களையும் உத்தம மாதிரிகளையும் நாம் பின்பற்றி அனுசரிக்கிறோமா? இவ்வுலகில் மிக அவசரமான ஆத்ம மீட்பராகிய ஒரே முக்கிய அலுவலை எத்தனை கிறிஸ்தவர்கள் மறந்து போகிறார்கள். உலக காரியங்களுக்கு பின் தணிக்க கூடாத தாகத்தோடு ஓடுகிறார்கள். அழியாத பரலோக பாக்கியத்தின் மட்டிலோவென்றால் அச்சத்திற்குரிய சோம்பலாயிருக்கிறார்கள். அபாயமும் பாவமான சந்தோஷங்களை தங்கள் உடல் அனுபவிக்க இடம் கொடுக்கிறார்கள். தங்கள் வீண் மகிமையை சற்றே பங்குபடுத்துகிற ஒரு சொற்ப வார்த்தையால் கலங்கி ஆறா கோபத்துக்கு உள்ளாகிறார்கள். இயேசுவின் திருஇருதய பக்தர்களோவெனில் திவ்ய இயேசுவின் பற்றுதல்களையும் மாதிரிகைகளையும் அவருடைய பத்தினியாகிய புனித மார்கரேத் மரியாமாளுடைய புண்ணிய பயிற்சிகளையும் தாராள குணத்தோடு பின்பற்றுவார்கள். புனித மார்கரேத் மரியம்மாள் தன் தலைவருக்கு இது காரியத்தில் எழுதினதாவது: அன்புக்குரிய இயேசுவின் திரு இருதயமானது சகலவித சிலுவைகளையும் எனக்கு அனுபவதினால் எனக்கு உண்டாகும் பலவீனமும் களைப்பும் எம்மாத்திரம் என்றால், பாவம் நிறைந்த இச்சடலத்தை வெகு பிரயாசையோடு நான் சுமக்க வேண்டியிருக்கிறது. நான் சில சமயங்களில் துன்ப வேதனைகளால் சோதிக்கப்பட்டு எவ்வளவு ஆறுதலற்றவளாய் இருந்தேனென்றால், என் அன்புக்குரிய ஆண்டவர் எனக்கு உதவி செய்து என்னை தைரியப்படுத்தாவிடில் நான் இறந்திருப்பேன். என் நிலைமை அவ்வளவு சகிக்கக்கூடாத நிலைமையாயிருந்தது. என் ஆத்துமத்திற்கும் சரீரத்திற்கும் நானே ஒரு சிலுவையாயிருக்கிறேன். ஆனால் சிலுவைகளும் துன்பங்களும் அவளுடைய இருதயத்துக்கு வெகு மனரம்யமாயிருந்தன. ஏனென்றால் இயேசுவோடு அவருடைய அன்புக்காக அவைகளை அனுபவித்தாள். திவ்ய இயேசு அனுப்பிய சிலுவைகள் போதாதென்றார் போல் விசேஷ ஒருத்தல் முயற்சிகளையும் தன் சுபாவ சந்தோஷத்துக்கு எதிரிடையான இடைவிடாத பரித்தியாக பலிகளையும் அனுசரித்து வந்தாள். புனித மார்கரித் மரியம்மாள் தான் உலகத்தில் உள்ள சகலரிலும் பெரும் பாவி என்றும், ஆதலால் மனிதர்களுடைய புகழ்ச்சிக்கும் மதிப்புக்கும் அல்ல, அவர்களுடைய இகழ்ச்சிக்கும் அவமதிக்குமே தான் மாத்திரமென்றும் உண்மையில் எண்ணிக்கொள்வாள். இம்மையிலும் மறுமையிலும் மனிதர்கள் எல்லாரும் தன்னை நிந்தித்து மறந்து போக வேண்டும் என்பதே அவளுடைய பெரிய ஆசை.
இதை முன்னிட்டே எந்த சமயத்திலும் என்னை தாழ்த்தி ஒறுக்க செய்வதை விட நீங்கள் உங்கள் அன்பின் அதிக பெரிய அத்தாட்சி எனக்கு காட்ட முடியாது என்று தன் சிரேஷ்டருக்கு எழுதுவாள். இந்த வார்த்தைகள் அவளுடைய இருதய பற்றுதல் இன்னதென்று உத்தமமாய் எடுத்து காட்டுகிறது. பிறர் தன் பேரில் குற்றம் சாட்டும் போது அல்லது தன்னை கண்டிக்கும் போது சாக்கு போக்கு சொல்பவள் அல்ல. தமது திருப்பாடுகளின் போது நிந்தை அவமானங்கள் நடுவில் மௌனமாயிருந்த திவ்ய இரட்சகரை பின்பற்ற சமயம் கிடைக்கிறதை பற்றி சந்தோஷப்படுவாள். தன்னை தாழ்த்தி கண்டித்தவர்களை தான் நல்ல நண்பர்களாகவும் பேரு உபகாரிகளாகவும் எண்ணி தன் ஜெபத்தில் அடிக்கடி அவர்களுக்காக இயேசுவின் திரு இருதயத்தை நோக்கி வேண்டிக் கொள்வாள். அவளிடத்தில் விளங்கிய தாழ்ச்சிதான் மடத்தின் மகிமை உத்தியோகங்களை தன்னால் இயன்ற வரையில் தவிர்த்து விலக்கி நடக்கும்படி அவளை தூண்டினது. தான் எல்லாருக்கும் அடிமை என்றும் எவருடைய கவனிப்புக்கும் தான் தகாதவள் என்றும் எண்ணி எல்லோரிலும் கடைசியாய் நடத்தப்பட வேண்டுமென்கிற ஆவலால் மிக்க தாழ்ந்ததும் வருத்தமுமான அலுவல்களில் தன் சகோதரிகளுக்கு உதவி புரிய எப்போதும் தயாராய் இருப்பாள். இவைகள்தான் புனித மார்கரித் மரியம்மாளின் பரிசுத்தமும் உத்தமமான எண்ணங்களும் நன்மாதிரிகையுமாம். இந்த புனிதர்களின் வாழ்வை நாம் வாசிக்கும் போது நமக்கும் இந்த சகோதரிக்கும் வெகு தூரம் இருக்கிறதென்று உணர்ந்தால் நிந்தை அவமானங்களுக்கு அஞ்சி ஓடுகிற நாம் உண்மையாகவே தாழ்ச்சியில் குறைவுள்ளவர்கள் என்றாகிலும் ஏற்றுக்கொள்ள கடவோம். நிந்தை அவமானங்களை ஆசித்து தேடும் அவ்வளவு மேலமான உத்தமத்தனம் நம்மிடத்தில் இருந்தாலும் நம்முடைய நடத்தைக்கு இயேசுவின் திரு இருதயம் அனுப்புகிற நிந்தை அவமானங்களையும் சிலுவைகளையும் பொறுமையோடாகிலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வளவு புண்ணியமாகிலும் நம்மிடம் இருக்க வேண்டும் என்று நமது ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்முடைய கேவலமான சுபாவத்துக்கு இவ்வளவு எதிரடையாயிருக்கிற இந்த புண்ணியத்தை நாமே நமது சொந்த பலத்தால் அனுசரிக்க முடியாது. ஆனால் தேவ கொடையால் எல்லாம் கூடும். ஆதலால் ஜெபம், பக்தி கிருத்தியங்கள், இயேசுவின் திரு இருதயத்தோடும் தூய மரியாவின் மாசற்ற இருதயத்தோடும் ஒன்றிப்பு, திருவருட்சாதனங்களை அடிக்கடி பெறுதல் முதலிய வழிகளை அனுசரித்தால் இஷ்ட பிரசாதம் தானே நம்மிடம் ஓடிவரும். ஆனால் விசேஷமாய் இயேசுவின் திரு இருதயத்தை சகலத்துக்கு மேலாய் உண்மையாகவே வஞ்சகமின்றி முழுதும் சிநேகிப்போமாக. இந்த திவ்ய அன்புதான் நமது சிலுவைகளையெல்லாம் நாம் நல்ல மனதோடு ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கவும், நமது பேரிலும் சிருஷ்டிகள் பேரிலும் நமக்குள்ள பற்றுதல்களை எல்லாம் களைத்தெறிந்து இவ்வுலக மகிமை சுகங்களிலிருந்து நம்மை பிரித்து நமது அழியாத பாக்கியமாகிய திவ்ய இயேசுவை பின்பற்ற செய்யும். இந்த கொடையை அடைய நாம் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர் பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக என்று சொல்லுவோமாக. மனவல்லிய ஜெபம். தேவ நற்கருணையில் வீற்றிருக்கும் இயேசுவின் திரு இருதயமே, என்னிடத்தில் விசுவாசம், நம்பிக்கை, தேவ அன்பை அதிகரித்தருளும்.